அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
எங்க அப்பா கூட்டிக்கிட்டு பழனிக்கு போறாங்க. பழனியில நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம். முருகா, நூத்தம்பது பாட்டு பாடம் பண்ணியிருக்கேன், வெட்டித்தனமா போச்சு, உன் முன்னால ஒப்பிக்க போறேன், நீ கேட்கணும். திருஞான சம்பந்தரை விட அதிகமான சந்தங்களை தாளக்கட்டோடு பாடியவர் அருணகிரிநாதர்.
மனசுக்கு நெருக்கமான ஒரு திருப்புகழ்ங்கிறது இருக்கும், அது என்ன பாட்டுங்கய்யா?
நிலையாத சமுத்திரமான சமுசாரத்துறைக்கணின் மூழ்கி நிஜமானதென பல பேசி. நான் திருப்புகழ் பாடம் பண்ணது உண்மைங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
அப்ப ஒவ்வொரு படை வீட்டுக்கும் எங்களுக்காக ஒவ்வொரு திருப்புகழ் சொல்றீங்களா ஐயா?
திருப்பரங்குன்றம் இது பெரிய சந்தோஷம் எனக்கு. முருகனோட வாழக்கூடிய வாழ்க்கை. ஸ்பீச் தெரபி நாற்பதாயிரம் முப்பதாயிரம் பணம் கட்டுறீங்களே, ஒன்னும் வேண்டாம், திருப்புகழை நாலு நாளைக்கு படிக்க சொல்லுங்க, நாக்கு சொன்னபடி கேட்கும். கவியரசு கண்ணதாசனோட ஒரு பத்து வருஷம் பழகி இருக்கிறேன். அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? டேய், இந்த முருகனை மாதிரி அருமையான கடவுள் கிடையாதுடா. ஏன்? ஒத்த பெண்டாட்டியோட ஒழுங்கா வாழ்றவன் பழமுதிர் சோலைகள்ல வள்ளியின் தெய்வானை. அது என்னங்க ரெண்டு பெண்டாட்டி? ஒண்ணும் இல்ல, அது ஒரு பெரிய தத்துவம். இப்போ கடவுளை நம்ம ரெண்டு விதமா கூப்பிடுறோம். ஒண்ணு, மரணத்தின் பின் மனிதர் நிலை, மறைமலை அடிகள் எழுதியிருக்கார். இந்த நூலை படிச்சா தெரியும், வாழ்க்கை இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆன்மாவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பக்தி சார்ந்த பேச்சு அப்படிங்கிறத கேட்கும் பொழுதே நம்ம எல்லாருடைய கண்ணுக்கும் முன்னாடி வந்து நிற்பது இவருடைய முகம்தான். இன்னைக்கு நம்ம கூட so so mee Sundaram ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா.
IBC Bakthi அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
திருப்புகழ் அப்படிங்கிறது வந்து முருக பக்தர்கள் எல்லாருமே வந்து மனசார அந்த திருப்புகழை சொல்லும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் மிகப்பெரிய மாற்றம் நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். உங்களோட பார்வையில திருப்புகழ்?
மதுரையில திருப்புகழ் சபையை பத்தி அப்பவே சொன்னேன். திருப்புகழ் சபையை உண்டாக்கினவர் திருப்புகழ் சாமி ஐயர் என்ற லோகநாத ஐயர். அவருக்கு ரெண்டு மூணு பெண் குழந்தை. ஒரு பொண்ணுக்கு சுப்புலட்சுமின்னு பேரு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். அவங்க அந்தணர்கள். கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வர்றான், பொண்ணை பார்க்கறான், அடுத்தாப்புல வர்றேன்ட்டு போயிடுறான், பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் சாப்பிட்றான், போயே போயிடுறான். பொண்ணு கல்யாணம் ஆக மாட்டேங்குது. இவருக்கு கவலை. முருகா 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 முருகா. அங்கிருந்து ஒரு மாப்பிள்ளை வந்தார், தியாகராஜன்னு பேரு.
அவர் வந்து இந்த பொண்ணை பார்த்தார். உனக்கு பாட தெரியுமான்னு கேட்டார். அந்த காலத்தில் அப்படி கேட்பாங்க, பாடணும். அந்த பொண்ணு ஒரு பாட்டு பாடுன்னு கேட்டார். இந்த பாட்டு எங்கே இருக்கு? திருப்புகழ்ல இருக்கு. இவருக்கு சந்தோஷமாயிருச்சு. திரும்பினார். இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயேன். வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வேத பொருள் நான் என்று மார்தட்டக்கூடிய முருகப் பெருமானே, உன் கழுத்து மாலையே இந்த பொண்ணுக்கு கொடுக்கப்படாதா? இப்படி கேட்டா கொடுப்பானா மாட்டானா?
கண்டிப்பா கொடுப்பாருங்க ஐயா.
எத்தனை பாட்டு. ஒரு முறை நானும் என் தம்பியும் ஒரு ஒரு போட்டியில கலந்துக்கிட்டோம். திருப்புகழ் போட்டி. திருப்புகழுக்காக சொல்றேன். பழனியில கௌமார மடம்னு ஒரு மடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. அப்போ எனக்கு பதினெட்டு வயசு, என் தம்பிக்கு பதினாறு வயசு. ரெண்டு பேரும் ஒரு திருப்புகழ் போட்டியில கலந்துக்கிட்டோம். போட்டி எப்படி தெரியுமா? நூறு திருப்புகழ் பாட்டு ஒப்பிக்கணும், ஆயிரம் ரூபாய் பரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஆயிரம் ரூபாய், இன்னைக்கு இல்ல, அப்பா ஆயிரம் ரூபாய். அடே அப்பா, பெரிய தொகை. நான் என் தம்பி என்ன தெரியுமா பண்ணனா, நூத்தம்பது திருப்புகழ் எழுதணும். உனக்காச்சு எனக்காச்சு, யாருக்கு கிடைச்சாலும் சரி, நூத்தம்பது திருப்புகழ் எழுதி கரதல பாடம் பண்ணிவிட்டோம். ரெடியா இருக்கிறோம் போட்டின் இன்னும் ஒரு வாரத்துல. எங்க அப்பா ஒரு பேப்பரை தூக்கிட்டு வந்தாங்க. இந்த பாருன்னாங்க. பார்த்தா போதுமான ஆட்கள் சேராத காரணத்தினால் திருப்புகழ் போட்டி ரத்து செய்யப்பட்டது. நூத்தி ஐம்பது பாட்டு படிச்சு வெட்டியா போச்சு. முருகா உன்னை நம்பி நூத்தம்பது பாட்டு படிச்சு எல்லாம் வீணா போச்சு. அப்ப வயசு பதினெட்டு. கோபம் வருது முருகன் மேல. எங்க அப்பா கூட்டிக்கிட்டு பழனிக்கு போறாங்க. பழனியில நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம். முருகா நூத்தம்பது பாட்டு பாடம் பண்ணியிருக்கேன், வெட்டித்தனமா போச்சு, உன் முன்னால ஒப்பிக்க போறேன், நீ கேட்கணும். பூரா ஒப்பிச்சம்மா. இன்னைக்கு முருகன் சிரிக்கிறான். ஆயிரம் ரூபாய் ஓடி இருக்கும்டா, இப்ப பாரு நூத்தம்பது திருப்புகள் மனசுக்குள்ள நிக்குது. சொல்றது பூரா திருப்புகழ், எல்லாத்துக்கும் திருப்புகழ், கல்யாணத்துக்கு திருப்புகழ், குழந்தைக்கு திருப்புகழ், கடவுள் வேணுமா திருப்புகழ், அத்தனைக்கும் திருப்புகழ் இன்னைக்கு வழிகாட்டக்கூடிய. இதுல நாங்க முருகனுக்கு வாழ்க்கப்பட்டுட்டோம். திருப்புகழ் படிச்சா அது சந்தம் ஒரு பக்கம். திருஞான சம்பந்தரை விட அதிகமான சந்தங்களை தாளக்கட்டோடு பாடியவர் அருணகிரிநாதர், சந்தேகமே கிடையாது. அப்படி திருப்புகழ் மனசை இழுத்துருச்சு.
ஐயா, இப்ப இவ்வளவு திருப்புகழ் இருக்கு. அந்த திருப்புகழ்ல கண்டிப்பா உங்களோட மனசுக்கு நெருக்கமான ஒரு திருப்புகழ்ங்கிறது இருக்கும். அது என்ன பாட்டுங்க ஐயா?
திருப்புகழ் நான் படிச்சதே நூத்தம்பது நூத்தறுபது திருப்புகழ், மத்தெல்லாம் படிச்சிருக்கேன், பாடம் இல்லை. திருப்புகழ் மொத்தம் பதினாறாயிரம் பாட்டு, கிடைச்சதே ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பாட்டு. தணிகை மணி செங்கல்வராய பிள்ளையும் அவங்க அப்பா சுப்பிரமணிய பிள்ளையும் தேடி கண்டுபிடிச்சாங்க. நீங்க அத்தனை பாட்டு எனக்கு பிடிக்கும், எந்த பாட்டு பிடிக்கும்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? இப்ப முருகன் எதை சொல்ல சொல்றானோ அதைத்தான் நான் சொல்லுவேன். நாளைக்கு கேட்டா நான் மாத்தினாலும் மாத்திருவேன். நான் என்ன பண்ணுவேன்? இப்போதைக்கு நீங்க கேட்கறதுக்காக ஒரே ஒரு திருப்புகழ், அருமையான திருப்புகழ். நிலையாத சமுத்திரமான, கொஞ்சம் பெரிய பாட்டு, நான் என்ன பண்ணுவேன்? நிலையாத சமுத்திரமான சமுசாரத்துறைக்கணின் மூழ்கி நிஜமானதென பல பேசி அதனூடே நெடுநாளும் உழைப்புளதாகி பெரியோர்களிடைக்கரவாகி நினைவால் நின் அடித்தொழில் பேணி துதியாமல் தலையான உடற்பிணி ஊறி பவனோயின் அலைப்பலவேகி சலமான பயித்தியமாகி தடுமாறி தவியாது பிறப்பையும் நாடி அது வேறை அருத்துணை ஓதி தலமீது துதித்திடவே நின் அருள் தாராய். கலியாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவினாறு புயத்தில் உலாவி விளையாடி கலிகூறு முனை துணை தேடும் அடியேன் உன் அருள் பெறவேவை கடனாகும் இது கனமாகும் முருகோனே. பலகாலு முனை தொழுவோர்கள் மறவாது திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள் வேளே. பதியான திருத்தணி மேவு சிவலோகமெனப் பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. நான் திருப்புகழ் பாடம் பண்ணது உண்மைங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறேன்.
அருமையான பாட்டு, திருத்தணியில பாடின பாட்டு. அவருக்கு என்ன பேராம்? பவரோக வைத்தியநாத பெருமாளாம். எல்லா பிணியவும் தீர்த்து வைக்கிறவன் திருத்தணி முருகனா. அருமையான பாட்டு. இந்த இந்த உலகத்துல கடந்து நான் அல்லாடுறேன் அப்பா, இது சமுத்திரம், இதுல மாட்டிக்கிட்டு நிக்கிறேன், உன்னை கும்பிடணும், அந்த வாய்ப்பை எனக்கு கொடு அப்படின்னு திருத்தணியில கேட்ட பாட்டு. நல்ல படிங்க, கண்ணீர் வந்துடும்.
ஆறு படை வீட்டுக்குமே வந்து திருப்புகழ் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ ஒவ்வொரு படை வீட்டுக்கும் எங்களுக்காக ஒவ்வொரு திருப்புகழ் சொல்றீங்களா ஐயா?
திருப்பரங்குன்றம், இது பெரிய சந்தோஷம் எனக்கு. முருகனோட வாழக்கூடிய வாழ்க்கை செழிப்பான சிறப்பான வாழ்க்கை. ஆறு படை வீட்டுல முதல் படை வீடு எங்க மதுரைக்கு பக்கத்துல உள்ள திருப்பரங்குன்றம். மதுரைக்கு ஒரு பெருமை தெரியுமா? உலகத்தையெல்லாம் காப்பாற்றக்கூடிய பராசக்தி தான் ஒரு குழந்தையாக பிறக்க வேணும் என்று எண்ணிய சமயத்தில் வேற எங்கேயும் போகாம மதுரையை தேடி வந்து மலையத்துவசன் மகளாக, அங்கையற்கண் அம்மையாக, மீனாட்சியாக இருந்தாள். மதுரைக்கு ஒரு பக்கம் பார்த்தா திருப்பரங்குன்றம், அது முதல் படை வீடு. இன்னொரு பக்கம் பார்த்தா பழமுதிர் சோலை, அது ஆறாவது படை வீடு. அப்ப ஒண்ணு ஆறு அங்கதான். நீங்க மதுரையில தான் தொடங்கணும், மதுரையில தான் முடிக்கணும். ஆதியும் அந்தமும் சொக்கலிங்க பெருமானும் முருகப்பெருமானும் தான். முதல்ல திருப்பரங்குன்றம். நான் பாட்டை பூரா சொல்லல, லேச தொட்டு காட்டுறேன். திருப்பரங்குன்றத்துல அருணகிரியார் பாடுற பொழுது சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலன் துஞ்சி திரியாதே, கந்தன் என்று என்று உற்று உனையினாலும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேன். அப்பா உன்னை பார்க்கணும், உன்னை கும்பிடணும், கந்தா கந்தான்னு சொல்லி வழிபாடு பண்ணணும். கண்டுகொண்டு இன்புற்றிடுவேனும் தந்தியின் கொம்பை புணர்வோனே. தந்தின யானை, தெய்வ யானையை அணைக்கக்கூடிய பெருமாளே. திருப்பரங்குன்றத்தில முருகன் தெய்வானோட மட்டும்தான் இருப்பான். கவியரசு கண்ணதாசனோட ஒரு பத்து வருஷம் பழகி இருக்கிறேன். அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? டேய், இந்த முருகனை மாதிரி அருமையான கடவுள் கிடையாதுடா. ஏன்? ஒத்த பெண்டாட்டியோட ஒழுங்கா வாழ்றவன் திருப்பரங்குன்றத்தை கும்பிடுவேன். இந்த எனக்கு புகழ் வேணும், பொருள் வேணும், நல்லா இருக்கணும், இன்பம் வேணும், அவன் திருச்செந்தூரை கும்பிடுவேன். எல்லாம் போதும்பா, நிம்மதியா இருப்போம், எல்லாத்தையும் விட்டுருவோம், தண்டாயுதபாணியா சன்னியாசியா ஒரு கோவணத்தை கட்டிக்கிட்டு இருப்போம், அவன் பழனியை கும்பிடுவேன். குருநாதனா இருக்கணும், எல்லாருக்கும் அறிவு கொடுக்கணும், அப்பாவுக்கு அறிவு கொடுத்த முருகன் மாதிரி இருக்கணும், அவன் சுவாமி மலையை கும்பிடுவேன். ஆறுபடை வீடு பாருங்க. அதை விட ரொம்ப அற்புதம் என்ன தெரியுமா? புகழின் உச்சியில இருக்கணும், உயரத்துல இருக்கணும், அவன் மலையில வாடுற திருத்தணி முருகனை கும்பிடுவான். எல்லாம் போதும். ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி ஆயிடுச்சு, ரெண்டு பேரோடையும் நிம்மதியா இருப்போம், சண்டை வம்பு வேண்டாம். அவன் பழமுதிர் சோலையை கும்பிடுவான். திருப்பரங்குன்றத்துல முருகனுக்கு தெய்வானை மட்டும்தான், பழமுதிர் சோலையில வள்ளியின் தெய்வானையும். அது என்னங்க ரெண்டு பொண்டாட்டி? ஒண்ணும் இல்ல, அது ஒரு பெரிய தத்துவம். இப்போ கடவுளை நம்ம ரெண்டு விதமா கும்பிடுறோம். ஒண்ணு, கோயிலுக்கு போறோம், கோயிலை சுத்தம் பண்றோம், சாமிக்கு தண்ணி கொண்டே கொடுத்து அபிஷேகம் பண்றோம், நைவேத்தியம் வைக்கிறோம், இதெல்லாம் பண்றோம். வீட்டுல வந்து இதெல்லாம் பண்றோம். இதுக்கெல்லாம் பேரு கிரியா சக்தி, கிரியைன்னு பேரு. கிரியைன்னா செயல்கள், டியூட்டி, கடமை, வேலை பார்க்கிறோம். இப்படியும் கும்பிடலாம். இன்னும் ஒண்ணு, கோயிலுக்கு போறது. ஏன் கோயிலுக்கு என்ன இருக்க இடமே கோயில்னு நினைச்சுக்கிறது, முருகனை நினைக்கிறது, ஒரு திருப்புகழ் படிக்கிறது, கண்ணீர் கொட்ட உட்கார்றது, மனசு அவன்கிட்ட ஓடி போயிரும். இதுக்கு பேரு இச்சா சக்தின்னு பேரு. எது தேவையில்ல? கிரியை தேவையில்லையா, இச்சை தேவையில்லையா? கோயில்ல போய் நீ என்னதான் கும்பிட்டாலும் மனசு கடவுள்கிட்ட போகலைன்னா அந்த கும்பிடு வீணாவில்ல போச்சு. நூத்தி எட்டு பிரகாரம் வந்தேங்கிறேன். ஏண்டா முருகனை எவ்வளவு நேரம் நினைச்சே? முருகனை யாரும் நினைச்சா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைச்சேன். அப்ப நூத்தி எட்டு பிரகாரம் என்ன? வெறும் வாக்கிங் தான். அது காலையில நடந்த மாதிரி. வள்ளி என்பது இச்சா சக்தி, தெய்வானை என்பது கிரியா சக்தி. ரெண்டும் நல்லதுதான். கடவுளுக்கு தொண்டு செய்கிறது, கோயிலுக்கு போய் பண்றது, அதெல்லாம் தெய்வானை. கடவுளை நினைச்ச உடனே கண்ணீர் வாரது, அன்போட நிக்கிறது, அது வள்ளி நாச்சியார். அதுதான் முருகனுக்கு ரெண்டு. நம்மால் நினைச்சுக்கிட்டான் முருகனுக்கே ரெண்டு பொண்டாட்டியான்னு. இதெல்லாம் நம்முடைய முட்டாள்தனத்தை காட்டுறது. தத்துவங்களை அவ்வளவு அற்புதமா காமிச்சாங்க. நம்ம அது புரியாம போயிட்டோம். வாழ்க்கையில மூணு முக்கியம். ஒண்ணு இச்சா சக்தி, இன்னொன்னு கிரியா சக்தி, மூணாவது ஞான சக்தி. அதான் வேலாயுதம். வேலுங்கிறது அறிவு, ஆழ்ந்த அறிவு, ஆண்டவனை அடையக்கூடிய அறிவு. நிறுத்துங்க, நான் திருப்பரங்குன்றத்துக்கு போறேன். தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா. எம்பெருமானாகிற சிவபெருமானுக்கு பக்கத்திலே மீனாட்சியின் மகனே. சிவை என்பது அம்பாள் பராசக்தி. மதுரைக்கு பக்கம். மதுரையில எல்லாம் மீனாட்சிக்குத்தான் முதல் மரியாதை. செந்திலங்கண்டி கதிர்வேலா, திருச்செந்தூரிலும் கண்டி, கண்டிங்கிறது கதிர்காமம், அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமானே, தென்பரங்குன்றில் பெருமாளே. இது நான் ஒவ்வொரு பாட்டு சொல்றேன், நிறைய பாட்டு இருக்கு. திருச்செந்தூர், திருச்செந்தூர் என்ன தெரியுமா? சிவபெருமானுடைய நடன கோலத்தை முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு காட்டினார். அதனால அந்த நடனத்தை வச்சு, நடராஜாவை வச்சு சந்த பாட்டு அருமையா பாடுவார் திருப்புகழ். தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தன்களல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. உன் தோற்றம் என் கண்குளிர எனக்கு முன்னால வரணும். இந்த பாட்டு அங்க பாடுறது. என் கண்குளிர சந்தியாவோ தண்டை அணிவண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன்கள சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. பின்னால பாட்டு வரும். புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியள வெண்கலங் கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிரத் தெங்கின் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் கொண்ட நடனம் அதான் நடனம் கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொழுங்கந்த வேளே கொங்கை குற மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும். கும்பமுனின்னா அகஸ்தியர் தம்பிரானே. இந்த பாட்டை படிச்சா நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும். விரல் மாறன் ஐந்துன்னு ஒரு பாட்டு. குறவாணர் குன்றில் உரைவேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை என்கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. இந்த குரத்திக்கு கொடுத்த மாலையை எனக்கு கொடுக்கப்படாதா? ஒரு பொண்ணு கேக்குது, வள்ளி நாச்சியார் குரத்தி, அப்படித்தான் அவளை சொல்றது. அதனாலே குறவாணர் குன்றில் உரைவேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை என்கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயும். நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும், கணவன் மனைவி ஒன்னா இருப்பாங்க, டைவர்ஸ் எல்லாம் வராது. தண்டையணி வெண்டயம், அப்புறம் விரல் மாறனைந்து திருச்செந்தூர். நான் வேகமா ஓடணும். பழனி
உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு இடமும் கூட.
ரொம்ப உண்மை. இந்த பாருங்க, நம்ம இங்கேயும் நல்லா இருக்கணும், அங்கேயும் நல்லா இருக்கணும். அதானே இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை உண்டு. பல பேருக்கு அது தெரியல. மரணத்தின் பின் மனிதர் நிலை மறைமலை அடிகள் எழுதியிருக்கார். இந்த நூலை படிச்சா தெரியும். வாழ்க்கை இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆன்மாவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு.
அங்கேயும் நிம்மதியா இருக்கணுமா. அதுக்கு என்ன வழியா? பழனி ஆண்டவனுடைய சரவணபவங்கிற மந்திரத்தை சொல்லணுமா. பழனியில பாடுற பாட்டு இது. வசனமிக வேற்றி மறவாதே. ஏகப்பட்டதை படிச்சு ஏண்டா நேரத்தை வீணாக்கிறேன். வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சரம். சடாட்சரம்னு ஆறு எழுத்து. ஆறு எழுத்து மந்திரத்தை நூறு தரம் சொன்னவர்க்கு ஆறுமுகன் நேரில் வருவான் அம்மை. சௌந்தர கைலாச அம்மா பாடுன பாட்டு. அந்த மாதிரி என்ன இசை பயில் சடாட்சரம் அதாலே இக பர சௌபாகியம். இக சௌபாக்கியம்னா இங்கே நல்லா இருக்கிறது, பர சௌபாக்கியம்னா அங்கே நல்லா இருக்கிறது, ரெண்டும் கிடைக்குமா. இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை வீத்தருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. ஒவ்வொரு பாட்டுக்கும் வாரியார் சுவாமி ஒரு மணி நேரத்துக்கு விளக்கம் சொல்லுவார். நான் பாட்டை வேகமா சொல்லிட்டு போறேன்.
பரவாயில்ல.
இது இது வந்து பழனியா, நான் இனிமே சுருக்கமாக்கிறேன். நாலாவது திருவேரகம். ஆமா, முருகனை கும்பிட்டா அருள் கிடைக்குமா பொருள் கிடைக்குமா? ரெண்டும் கிடைக்கும். ரெண்டும் கேட்கிறார். சரண கமலாலயத்தை, அருமையான பாட்டு. நம்ம பூஜை பண்றோமே, எவ்வளவு நேரம் புத்தி கடவுள்கிட்ட போகுது, பாதி நேரம் மேயுது, கைவாட்டுக்கு மணி அடிக்குது, புத்தி எங்கேயோ மேயுது. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி. நான் முட்டா பைய, எனக்கு ஒன்னும் தெரியல, பூஜை பண்ற பொழுது அரை நிமிஷம் கூட கடவுள்கிட்ட போகலையே அப்படின்னு அழுத பாட்டு இந்த பாட்டு. கடவுள்கிட்ட என்ன தெரியுமா கேட்கிறாரு? தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும். அடே அப்பா, செல்வத்தில் ஆரம்பிச்சு பெருமை சிறப்பு தவஞானம் மோட்சம் அது வரைக்கும் கேட்கிறாரு. தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அது எந்த திருப்புகழ்? திருவேரக திருப்புகழ், சுவாமி மலை. அடுத்தாப்புல அஞ்சாவது நம்ம திருத்தணி. எல்லா மலையும் அதுல சேரும். குன்றுதோறாடல். நான் ஒன்னே ஒன்னு எடுத்துக்கிறேன், திருத்தணி மலை. திருத்தணியில அவருடைய கருணை, அருணகிரியாருடைய கருணை. நடந்து போறார். ஒரு பத்து பேரு கூட வர்றாங்க, பாடிக்கிட்டே போறார். சின்ன பிள்ளைங்க, அதாவது ஒரு பதினேழு பதினெட்டு வயசு, நம்ம கல்லூரி மாணவர்கள், கொஞ்சம் ஜாலியான வயசு. அதுக்கு என்ன தெரியும், என்னமோ இளங்கன்று பயம் அறியாது அப்படி பேசிக்கிட்டே வர்றாங்களா. இவரை பார்க்கறாங்க. இந்த பாரு இந்த சாமியாரை என்னத்தையோ பாடிக்கிட்டு போறாரு, இவருக்கு பின்னாலே இத்தனை பேரு, பணக்காரன் பின்னாலேயும் பத்து பேரு, இந்த பைத்தியக்காரன் பின்னாலேயும் பத்து பேரு, என்னமோ சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போனாங்களா. இவர் பாடிக்கிட்டே வந்தாரா, ஒரு வார்த்தை வந்து விழுந்துருச்சு. தமிழ் அற்புதமான மொழி, சொன்னா பலிக்கும். வாழ்த்தணும், வையக்கூடாது. முருகனை வஞ்சா பரவாயில்ல, நம்ம ஆளுகளை திட்டப்படாது. ஒரு கல்யாணத்துல போய் வாழ்த்தனா கூட மங்களமாத்தான் வாழ்த்தணும். நல்லா இருன்னு வாழ்த்தணும், நோயின்றி வாழ்கன்னு வாழ்த்தப்படாது. ஆஹ் உனக்கு அம்மை வராம இருக்கட்டும், உனக்கு கொரோனா வராம இருக்கட்டும், இப்படியா வாழ்த்துறது? ஏண்டா வாழ்த்த வந்தியா வைய வந்தியான்னு கேட்பேன். தமிழ்ல அப்படியெல்லாம் வாழ்த்ததில்லை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இவர் பாடினாரா? சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும், சினமாக சிரிக்கிறான். சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு. வார்த்தை வந்து விழுந்துருச்சு. சிரிக்கிறவனுக்கும் படிக்கிறவனுக்கும் பகைவர்களுக்கும் திருப்புகழ் நெருப்பு சொல்லிவிட்டாரா? ஒரு ஆறு பையன் நின்னானா, நிமிந்து பார்த்தா ஆறு சாம்பல் எரிஞ்சு போயிட்டான். எப்போ? பதினைந்தாம் நூற்றாண்டு. ஆறு சாம்பல் குவியல். ஊர்ல உள்ளவங்கெல்லாம் காலில் வந்துட்டாங்க. சாமி, சின்ன பிள்ளைங்க, விடலை பிள்ளைங்க, அதுகளுக்கு என்ன தெரியும், அதை போய் எரிச்சு விட்டீங்களே. நானா எரிச்சேன்? இந்த திருப்புகழ் எரிச்சுது. முருகன் காப்பாத்துவான். சாமி, திருப்புகழை பூரா கேளுங்க, அவன் காப்பாத்துவான். சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்தது மளிக்கும், நினைச்சதை கொடுக்கும், மனத்தையும் உருக்கும், நிசிக்கருவருக்கும், பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும். நெருப்பையும் எரிக்கும். நெருப்புத்தான் எல்லாத்தையும் எரிக்கும். திருப்புகழ் நெருப்பையும் எரிக்கும். நெருப்பு எரிஞ்சு போச்சு, ஆறு பையனும் உயிரோட வந்துட்டான். எரிச்ச நெருப்பு எரிஞ்சு போனா திருப்பி வந்துட்டான் எல்லாரும். சீதாதேவிய நெருப்புல தூக்கி போட போறாங்க. சீதாதேவி யாரு போட போறா? அவதான் குதிச்சா, அவதான் நெருப்புல போய் விழுந்தா. அக்னி பகவான் வெளியில வந்தாராம். அப்பா ராமா, நான் தான் எல்லாரையும் சுடுவேன், இவ கற்புத்தி என்ன சுட்டு பிடிச்சடா வாங்கிக்கோன்னாராம். அது மாதிரி நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் எடிக்கும், நிறைப்புகள் உரைக்கும் செயல் தாராய் தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடு டுடு டுடு டுண்டன துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினக்கிரி குரப்பன் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. அத்தனை பேர் ஆட ஆரம்பிச்சிட்டேன். ஒண்ணு தெரியுமா, நம்ம பிள்ளைகளுக்கு இந்த நாக்கில கொஞ்சம் பேச முடியாம திக்கல் வரும். இந்த ஸ்டாமரிங்னு ஆங்கிலத்துல சொல்லுவான். திக்கல் வரும்ல. இந்த பாட்டை ஒரு பத்து முறை படிக்க சொல்லுங்க, திக்கல் எல்லாம் போயிடும்.
ஸ்பீச் தெரபி அது இது நாற்பதாயிரம் முப்பதாயிரம் பணம் கட்டுறீங்களே, ஒன்னும் வேண்டாம். திருப்புகழை நாலு நாளைக்கு படிக்க சொல்லுங்க, நாக்கு சொன்னபடி கேட்கும். இது திருத்தணி. இப்ப எத்தனை ஆச்சு? அஞ்சு ஆச்சா? ஆறாவது பழமுதிர் சோலை. அகரமும் ஆகி, ஆனா யாரு? முருகன். அகரத்துல ஆரம்பிக்கிறது முருகன். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி மும்மூர்த்திகளும் முருகன். கதிர்காமத்துல இருக்கவன் முருகன். அவன் எங்க இருக்கிறான்? பழமுதிர் சோலையில இருக்கிறான். ஆமா, பழமுதிர் சோலையில என்ன கிடைக்கும்? சேலம்னா மாம்பழம் கிடைக்கும், பழனினா பஞ்சாமிர்தம் விசேஷம், திருப்பதினா லட்டு விசேஷம். பழமுதிர் சோலையில என்னையா கிடைக்கும்? மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்குமா? திருமலிவான, எது மலிவு? திருமலிவு. திருநா யாரு? மகாலட்சுமி. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும். முருகா, நீ நடந்து வரப்படாது, ஓடி வரணும். ஏன்னா இந்த யமதர்ம ராஜா கடங்காரன் ஒரு எரும மாட்டு மேல வர்றேன், எரும மாட்டு மெதுவாத்தான் வரும், நீ அதுக்குள்ள ஓடி வந்தாத்தான் என்னை காப்பாத்தலாம். அருமையான பாட்டு. இது எங்க பாடுறது? அங்க. அதுல கடைசி வரி என்ன தெரியுமா? சககண சேகு தகுதி மீதோதி திமியன ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. பழமுதிர் சோலை பெருமாளே. ஆறுபடை வீட்டை மட்டுமா பாடினாரு? அஞ்சு பூத ஸ்தலங்களை பாடினாரு, மலையெல்லாம் பாடினாரு. ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பாட்டு. திருப்புகழ் தொட்ட இடமெல்லாம் இனிக்கும். ஏன்னா முழுக்க முருகனுக்கு ஆளாகி திருப்புகழ்னு பேரு வச்சது யாரு தெரியுமா? பிள்ளையார் பேரு வச்சாரு. திருப்புகழ் பாடுன்னு சொன்னது பிள்ளையார். அதனால அது அற்புதமான நூல். படிக்க படிக்க வாழ்க்கை குடும்பம் எல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஆறு படை வீட்டுக்குமே வந்து திருப்புகழ்கள் எல்லாத்தையுமே சொல்லி அதனுடைய பொருள் என்ன, இதனால என்ன கிடைக்குங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னீங்க. நம்ம தொடர்ந்து ஐயாவோடு நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரியான விடயங்களை அடுத்தடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.